என்ன தம்பி ரொம்ப சோகமாக இருக்க?
அட ஏண்ணா கேட்குறீங்க, நான் நிறையா பேர்த்துக்கு ஹெல்ப் பண்ணலான்னு பார்க்குறேன்.
ஆ
பெரிய டாக்டர் ஆகி நிறைய நல்லது பண்ணலான்னு பார்க்குறேன்.
ஆ ஆ
எனக்கு பண வசதியும் கிடையாது. எடுத்து எடுத்து செல்லு உதவி பண்ணுறதுக்கு ஆளும் கிடையாது.
ஆ
இப்படி இருக்கும்போது என்ன செய்யறேன்னு தெரியல. அதான் யோசனையில் பெரிய மண்டை காஞ்சி போய் நிற்கிறேன் சோகத்தில்.
பரவாயில்ல தம்பி, இந்த வயசில் உனக்கு இவ்வளோ நினப்பு இருக்குதே, பரவாயில்லையே. ஆண்டவன் உன்னுடைய நினப்பு பூரா பூர்த்தி செய்வான்.
என்னண்ணா சொல்கிறீங்க?
சரியா? நான் சொல்கிறத மட்டும் செய்ய.
சொல்லுங்க.
ஆ சரி தம்பி, உங்கள் ஊரில் சங்கம்லாம் இருக்கா?
இருக்குண்ணே, நிறையா சங்கம் இருக்குண்ணே.
என்ன சொல்கிற? சங்கத்தில் என்ன பண்ணுவீங்க எல்லாம்?
ஆமாண்ணே. என்ன சங்கத்தில் என்ன பண்ணுவோன்னா, எல்லா இளவட்ட பையங்களாம் சேர்ந்து விசேஷ காலத்தில் நல்லா வசூல் பண்ணி ஊரை.
ஆ எவ்வளோ வசூல் பண்ணுவீங்க?
ஆமாம், அது ஒரு கிட்டத்தட்ட எவ்வளோ வரும்னு தெரியல. எல்லாம் என்ன கிட்டத்தட்ட பார்த்தா 5000 10,000.
ஒரு ஆளுக்கு எவ்வளோ வாங்குவீங்க? ஒரு ஆளுக்கா
ஆமாம், கேட்போம். அவங்களால கொடுக்க முடிஞ்சால் கொடுப்பாங்கண்ணே.
கொடுத்து என்ன செய்யும் வாங்கி?
அதை வாங்கி இன்னும் ஊரே அமர்க்களம் பண்ணுவோம்.
ஆ
சீரியல் லைட்டு தொங்க விடுவோம்.
ஆ
நல்லா நல்லா அமர்க்களம் பண்ணுவோம்ண்ணே. அப்படியே மஜாவாக இருக்கும்ண்ணே.
சரி சரி. இப்போ நான் உனக்கு விவரம் சொல்கிறேன். நான் சொல்கிறத கேட்டேன்னு வையேன், நீ ஆரம்பத்தில் சொன்ன பாரு, எனக்கு உதவி செய்ய முடியல, மனசு ரொம்ப வேதனை சொன்ன பார்த்தியா?
ஆ ஆமாண்ணே.
அதுக்கான வழி நான் சொல்கிறேன், கேளுப்பேன்.
ஆ
சரி தம்பி, நான் சொல்கிற மாதிரி கேளு.
ஆ சொல்லுங்க.
நீ ரொம்ப மனசில் உனக்கு ரொம்ப ஆசை இருக்குது, ஆனால் எப்படி செய்யணும்னு தெரியாமல் செஞ்சுக்கிட்டு இருக்க. இப்போ நண்பர் நிறைய பேர் இருக்காங்க சொல்கிறல்ல, மாதத்துக்கு ஒரு நண்பர்கிட்ட 100 ரூபா வாங்கு.
ஆமாண்ணே. சரிண்ணே.
குறைஞ்சது ஒரு நண்பர்கள் ஒரு 200 பேராக இருப்பா ஊரில், இருக்கா இல்லையா?
ஆ இருப்பாண்ணே.
100 ரூபான்னு என்னாச்சு? ஒரு மாதத்துக்கு 100 ரூபானா, ஒரு ஆளுக்கு 100 ரூபானா கிட்டத்தட்ட 20,000 ரூபா வருது.
ஆமாண்ணே.
குறைஞ்சபட்சம் 50 ரூபா வாங்க. ஒரு டீ சாப்பிட்ற காசு இன்றைக்கி 50 ரூபா. அப்போ 200 பேருக்கு 10,000 ரூபா வந்துருச்சா இல்லையா?
ஆமாண்ணே.
நீ கேட்டால் கொடுப்பா, கொடுக்க மாட்டான் நண்பர்கள்?
கொடுப்பாங்க கண்டிப்பாக.
கண்டிப்பாக கொடுப்பாங்கல்ல. அந்த 10,000 ரூபா வச்சு உன் வீட்டு பக்கத்தில் கஷ்டப்படுறாங்க பார்த்தியா, அந்த உதவி செய்யலாமா செய்ய முடியாதா?
ஆமாண்ணே. செய்யலாண்ணே, செய்யலாண்ணே.
செய்யலாம்ல. நல்லா நான் சொல்கிறது புரியுதா இல்லையா?
புரியுதுண்ணே.
அப்புறம் மருத்துவ உதவி செய்யணும்னு சொன்னதில்ல, உன் நண்பர் 200 பேர் இருக்கிறாங்க, இருக்காங்க இல்லையா?
ஆமாண்ணே. ஆமாம். ஏன் இருக்காண்ணே.
200 பேர்கிட்டையும் ஒவ்வொரு நண்பராக கூப்பிட்டு உனக்கு என்ன பிளட்டு குரூப், ஏவா பியா பி பாசிட்டிவா, எல்லாத்துக்கும் ஒவ்வொரு குரூப் இருக்கும்.
ஆமாம்.
நீ அவங்க என்ன செய்யறனா எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி ஃப்ரீயாக டெஸ்ட் பண்ணலாம். ஜிஹெச்லாம் போனால் ஃப்ரீயாக டெஸ்ட் பண்ணலாம். அவன் ரத்தத்தை கலெக்ட் பண்ணி ஒரு பேப்பரில் ஒரு நோட்டில் வந்து அவன் பேரை பதிஞ்சு இன்னாரு இன்ன ரத்தம்னு பதிஞ்சு வச்சிட்டோன்னா, நீ உள்ளூர்லேயோ வெளியூர்லேயோ ஒரு விபத்து ஏற்பட்டாலோ ஒரு பிரசவ வேதனை ஏற்பட்டாலோ முடியாத எவ்வளோ பேர் ரத்தம் தேவைப்படுது. இன்றைக்கி மருத்துவத்தில் ஹாஸ்பிட்டல் போனோம்னா ரத்தம்லாம் எத்தனை பேர் சாகுறாங்க. கர்ப்பிணி பெண்கள் வந்து ரத்தம் கிடைக்காம வெளியே அதிகமாக ரத்தம் இறந்துடுறாங்க. விபத்து ஏற்பட்டு ரத்தம் கிடைக்காம இறந்துடுறாங்க. எல்லா குரூப் ரத்தமும் ஒரே மாதிரி இருக்காது, மாற்றமாக இருக்கும். சில ரத்தம் கிடைக்கவே கிடைக்காது.
ஆ
அப்படி இருக்கையில் நீ சொன்ன பற்றியா மருத்துவ விஷயம்னு ஆசை, டாக்டர் ஆகி பார்த்தியா?
ஆமாண்ணே.
டாக்டர் ஆகி தான் உயிரை காப்பாற்றணும் அவசியம் இல்லை. இந்த விஷயத்தை செஞ்சு பாரு, அதை விட கோடி புண்ணியம் உனக்கு. புரியுதா இல்லையா?
புரியுதுண்ணே.
நான் சொல்ல ஈஸியாக புரிஞ்சுட்டே இல்லையா?
புரியுதுண்ணே.
இது வந்து நீ பெரிய முதலீடே கிடையாது. லட்ச ரூபா செலவு பண்ணி படிக்கணும் அவசியம் இல்லை, லட்ச ரூபா செலவு டாக்டர் அவசியம் இல்லை. ஈஸியான வழி. உன் நண்பர்கிட்ட வந்து உன் நண்பர்கள் நிறைய பேர் ஆசைப்பட்டிருப்பாங்க, நம்மளும் நம்ம செய்வோம், உதவி செய்வோம் டாக்டர்ன்ட்டு. ஆனால் அவனால சூழ்நிலை அமையலை. உனக்கு அந்த ஆண்டவன் சூழ்நிலை கொடுத்துருக்குறான். என் நண்பர்கிட்ட போய் பேசு, நீ நான் சொன்ன வழியை கடைப்பிடி, கண்டிப்பாக நீ செஞ்சது நிறைவேறும், மக்களும் பயன்பெறுவாங்க, உன் நண்பர்களுக்கும் நன்மை கிடைக்கும்.
சார், இந்த ஐடியா யோசனையே இல்லையாண்ணே. சரி, நான் இப்போ போகிறேண்ணே.
ஆ சரி தம்பி, நன்றி நன்றி தம்பி.